புரட்சி தலைவி அம்மா வகித்த பொதுச் செயலாளர் பதவி வகிக்க மாட்டோம், ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த விதிகளில் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விதிகள் மாறுது. மாறிட்டு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி ஒருங்கிணைப்பாளர் OPS அண்ணனும் இணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ்சியும் போட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. தேர்தல் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இவர் முதலமைச்சர் வேட்பாளராக OPS தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. எதிர்கட்சி தலைவர் விட்டு கொடுக்காதுன்னு விட்டு கொடுக்குறாரு. எல்லாம் நடந்து தோத்துட்டு பின்னாடி ஒரு பொசிஷனில் உட்காந்துருக்காரு. டெக்னிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ அப்போ இவரை கட்சி விட்டு அவர் எடுக்கிறாரு. இதெல்லாம் பழனிசாமி வெளியில அனுப்பிச்சு பண்றது. ஒன்னா இருக்கும் பொழுது தான் ஒருங்கிணைப்பாளர், ஒன்னா இருக்கும்போது தான் இணை ஒருங்கிணைப்பாளர். அப்போ சிவில் டிஸ்பியூட் பெண்டிங் இருக்கு. அதை தான் தேர்தல் கமிஷன் சொல்லுது, நான் டிஸ்பியூட் ஃபைலில் வச்சிருக்கேன், நீங்க சிவில் மேட்டரை முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லுது. அப்போ இன்னும் முடியலையே அது. சரி சார், எல்லாமே முடிஞ்சுது, எல்லாம் அவர் கையில் இருக்கு. உங்களை மாதிரி விஷயம் தெரியாதவங்க இந்த மீடியாக்காரங்க தொந்தரவு பெருசாக போச்சு, தூக்கி தூக்கி நிறுத்துறீங்க பொதுச் செயலாளர்னு. அப்புறம் எதுக்கு போய் கோர்ட்டில் தப்பாச்சுன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தாரு? பொதுச் செயலாளர் நான் போட்டது தப்புங்க, நான் இணை ஒருங்கிணைப்பாளர்னு தான் சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் அந்த கேஸில் எதுக்கு அப்போ எழுதி தப்பாக போட்டேன்னு சொல்லி அப்பாலஜிஸ் கேட்டு மன்னிப்பு கேட்டு எதுக்கு எழுதி கொடுத்தாரு?